ஒவ்வொரு வருடமும் தேர்தல் ஆணையம் வந்து முக்கியமான தரவுகள், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய தரவுகளை வந்து வெளியிடுவாங்க. அதுல ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது, பிஜேபியை பற்றின ஒரு தகவல். 2019 2020 காலகட்டங்களில் எப்படிப்பட்ட செலவினங்களை பாஜக செலவு செய்தது, அதன் மூலமாக என்ன மாதிரியான வெற்றிகளை பாஜக பெற்றது, இன்றைக்கு 2024 25ஆம் ஆண்டிற்கான செலவின பட்டியல்களை வந்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய உண்மையை வந்து அது வெளிக்கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம இப்ப இந்தியாவில் இருக்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான், பிஜேபி வந்து ஃபுல் பவர்ல இருக்கிறாங்க, பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் வந்து எல்லாத்தையும் கைப்பற்றிட்டாங்க, வட மாநிலங்கள்ல பெரிய அளவுக்கு போலரைசேஷன் நடந்திருக்குது, ஹிந்துத்துவ வெறி வந்து பெரும்பான்மையான மக்கள் மத்தியில இருக்குது அப்படின்னு ஒரு பிரம்மைய ஒரு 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 கட்டமைப்பை வந்து விதைச்சு ஊடகங்கள் மூலமா வச்சிருக்கிறாங்க. அந்த கட்டமைப்பையும் அந்த ஒரு பிம்பத்தையும் சுக்குநூறா உடைக்கிற மாதிரி தான் தேர்தல் ஆணையத்தினுடைய தரவுகள் வந்து வெளியே வந்திருக்குது. அதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளாகவே எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு, நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருப்போம், காங்கிரஸுக்கு என்ன நிலைமை நடந்ததோ அதே மாதிரியான நிலைமை வந்து பாஜகவுக்கும் விரைவில் இருக்குது, நடக்க இருக்கிறதுன்னு சொன்னோம் இல்லையா? அதை உணர்த்துற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குது. இதை பற்றி ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. 2019 2020 அந்த காலகட்டங்களில் எப்படி பாரதிய ஜனதா கட்சி தேர்தலை அணுகிட்டாங்க, நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அந்த ஆண்டை ஒட்டி நடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், தேசிய அளவில் பாரதிய ஜனதா கட்சி எப்படி பவர்ஃபுல்லாக இருந்தது, தேர்தல்களை எல்லாம் எப்படி அவங்க அணுகுனாங்க, அதன் மூலமாக அவர்கள் எப்படிப்பட்ட வெற்றிகளை பெற்றாங்க அப்படிங்கிறத இந்தியா முழுக்க நம்ம பார்த்துருக்கிறோம். 2014 எப்படி அவர்கள் வெற்றி பெற்றார்கள், 2019 எப்படி வெற்றி பெற்றார்கள், 2024 அவங்க எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி மோடி தலைமையிலான ஆட்சி, மோடி சர்க்கார் அப்படின்னு விளம்பரம் பண்ணி தான் 2014 வெற்றி பெற்றாங்க. 2019 கூட அப்படி அவர்கள் பிராண்ட் பண்ணலை. ஆனால் 2019 புல்வாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அவங்க பெரிய அளவுக்கு வெற்றியை பெற்றாங்க. ஆனாலும் 2014 19 24 உண்மையான டேட்டாவை எடுத்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் அடிப்படையில் கம்ப்ளீட்டா ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கும் மோடி அப்படிங்கிற பிராண்டுக்கும் மக்கள் மத்தியில நம்பிக்கை குறைஞ்சிருக்கிறதான் செய்தே தவிர ஒரு நாளும் கூடவே இல்லை அப்படிங்கிறது தான் நிரூபணமாயிருக்கு. இன்றைக்கு இந்தியா முழுக்க ஏன் பெரும்பான்மையான மக்கள் மத்தியில ஒரு ஒரு கற்பனை, ஒரு ஒரு பிம்பம் வந்து விதைக்கப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க ஹிந்துத்துவ வெறி வந்து விதைக்கப்பட்டிருக்குது, பெரும்பான்மையான மக்கள் மத்தியில ஹிந்துத்துவ சிந்தனை வந்து பரவப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய அளவுக்கான சோசியல் இன்ஜினியரிங் போலரைசேஷன் வந்து பிஜேபி பண்ணியிருக்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு மீடியாக்கள் மூலமாக நம்ப வைக்கப்படுகிறது. ஆனால் உண்மை அதுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. இன்றளவுக்கும் பெரிய அளவுக்கு பிஜேபியினுடைய கொள்கைகள், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களுக்கு மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு வரவேற்பு இல்லை அப்படிங்கிறது தான் பிரதானமான உண்மையாக இருக்கிறது.
ஆனால் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் மீண்டும் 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 ஊடகங்களை பயன்படுத்தி அதிகாரத்தையும் பணபலத்தையும் பயன்படுத்தி எப்படியாவது மக்கள் மத்தியில் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதன் மூலமாக அதிகாரத்தில் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கணும் அப்படிங்கிற முயற்சியில தான் ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான தரவுகளை வெளியிட்டாங்க, ஏன் அப்படி பேசணும், எப்படி வந்து ஒரு காலகட்டங்களில் அதீத பவரை வந்து கையில வச்சுக்கிட்டு திக்கு தெரியாம சுத்திக்கிட்டு இருந்ததோ காங்கிரஸ் கட்சி அதனுடைய தலைவர்கள் இன்றைக்கு அதே மாதிரியான நிலைப்பாட்டை தான் பிஜேபியும் எடுத்திருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி ஒரு காலகட்டங்களில் மேலிடத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் அந்த கனெக்டிவிட்டியே இல்லாமல் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தலைவர்கள் பொதுமக்களோடையும் கனெக்டடாக இருக்கணும். பிஜேபி 2014க்கு முன்பு அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியை எந்த அளவுக்கு இவங்க ப்ராபகண்டா பண்ணி மக்களோட கனெக்டடா இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி ஆட்சியை விட்டு இறக்குனாங்களோ, இன்றைக்கு இவர்கள் பிஜேபி ஆட்சியில இருக்கிறதையே அதிகாரம், பயம் அதை மட்டுமே பயன்படுத்தி மக்களை ஒடுக்கக்கூடிய விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க. மக்கள் மத்தியில பிஜேபிக்குன்னு ஒரு நம்பிக்கை கிடையாது. அந்த கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது டிஸ்கனெக்ட் ஆயிருக்கு. மக்கள் மத்தியில மட்டும் இல்ல, பிஜேபி கட்சிக்கும் அதனுடைய மேலிட தலைவர்களுக்கும் மேல்மட்ட தலைவர்களுக்கும் கீழ்மட்ட தொண்டர்களுக்குமே அந்த கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது பெரிய அளவுல டிஸ்கனெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற தரவுகளை பார்க்க முடியுது. இப்போ தேர்தல் ஆணையம் 2019-20 அந்த காலகட்டங்கள்ல பிஜேபி வந்து எத்தனை கோடி செலவினம் பண்ணாங்க, 2024-25க்கு அந்த காலகட்டங்கள்ல எவ்வளவு செலவினங்கள் பண்ணாங்க, ஒட்டுமொத்த அந்த கட்சியினுடைய செலவுகள் பெரும்பான்மையாக எதற்காக செலவிடப்பட்டது அப்படிங்கிற தரவு தான் ஒரு பெரிய ஆச்சரியத்தையே ஏற்படுத்துது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இவ்வளவு செலவு பண்ணி, இத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணி உங்களால இவ்வளவு இடம் தான் ஜெயிக்க முடிஞ்சதா அப்படிங்கிற கேள்வி. நரேந்திர மோடி அவர்களே வாரணாசியில 3-4 சுற்றுக்கு மேல வரைக்கும் அவர் பின்தங்கி தான் இருந்தாரு. அதற்கு பின்பு தான் வந்து முன்னணிக்கு வந்தார். 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பாரு, 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பாரு அப்படிங்கிறவர் போன தடவை வெற்றி பெற்றதை விட இந்த தடவை கம்மியான வாக்கு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ செலவினங்கள் எப்படி, எதற்காக பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எலக்டரல் பாண்டு, எலக்டரல் ட்ரஸ்ட் மூலமாக பிஜேபி எவ்வளவு பெரிய அளவுக்கு பணம் சம்பாதித்திருக்கிறார்கள். இப்போ சமீபத்தில் வந்த செய்தி, 10,000 கோடிக்கு மேலாக பாஜக கேஷாக கையில் வச்சிருக்கிறாங்க. 100 கோடி கிட்டக்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி கேஷாக கையில் வச்சிருக்கிறது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கட்சிகள், பாஜக, பாஜகவினுடைய எதிரி கட்சிகள், எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் சட்டங்கள் மூலமாக, அமலாக்கத்துறை மூலமாக, இன்னும் பல்வேறு ஒடுக்குமுறை மூலமாக பாஜக அவங்க கிட்ட கட்சியில பணமே இருக்கக்கூடாது, அப்படி பணம் இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் அதை பயன்படுத்த முடியாத அளவுக்கு வருமான வரித்துறை, அமலாக்கத்துறையை வச்சு நெருக்கடி கொடுத்து அதை ஃப்ரீஸ் பண்ணி வைப்பாங்க. இந்த எலக்டரல் ட்ரஸ்ட், எலக்டரல் பாண்டு மூலமாக இவங்க மட்டும் 10,000 கோடி அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாங்க. இப்போ சொத்து சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்? 140 கோடி மக்கள் தொகையில் எத்தனை பேர் பிஜேபியை வந்து ஆதரிக்கிறாங்க, மோடியை ஆதரிக்கிறாங்க, இன்னும் எத்தனை தேர்தல்களுக்கு வந்து அவங்க ஆதரிக்க போறாங்க அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. இதெல்லாத்தையும் மக்கள் மத்தியில் டைவர்ட் பண்றதுக்கு தான் பல பிரச்சனைகளையும் உருவாக்கப்படுகிறது. மீடியாக்களை அவங்க கைக்குள்ள வச்சுக்கிட்டு மோடிக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கு, பிஜேபிக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு SIR தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஒரு டேட்டா, போலியான டேட்டாவை வந்து காட்டுறாங்க. அதுக்காக தான் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்டிடியூட்டுக்கே இவங்க கைப்பற்றி அதுக்கு ஒரு சட்டத்தை உருவாக்கி வேற மாதிரி கொண்டு வர போறாங்கன்னு ராகுல் காந்தி அவர்களும் எச்சரிச்சிருந்தார். ஸோ இப்போ அந்த டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2019-20 நிதியாண்டுல பாஜகவினுடைய தேர்தல் மற்றும் பிரச்சார செலவு மட்டும் 1352.92 கோடி. இது அப்படியே 2.5 மடங்கு அதிகமாக உயர்ந்திருக்கிறது 2024-25 ஆண்டு தேதி ஆண்டுக்குரிய தேர்தல் செலவுல. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ 2024-25 3335.36 கோடி வந்து உயர்ந்திருக்கிறது. இதில் என்ன காமெடினா, ஒட்டுமொத்த அந்த கட்சியினுடைய செலவுல 82% தேர்தல் காலகட்டங்களில் தேர்தலுக்காக பரப்புரைக்கும் மற்ற செலவினங்களுக்கு மட்டுமே இவர்கள் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு அந்த ஆடிட்ல சொல்லுது. இதில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக 3774.58 கோடியில் 3335 கோடி தேர்தலுக்காக மட்டுமே செலவு பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து மின்னணு ஊடகங்கள் மற்றும் விளம்பரங்களுக்காக மட்டுமே இவ்வளவு பணம் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கோடி மீடியாக்களாக இருக்கட்டும், பத்திரிகைகளாக இருக்கட்டும், யூடியூபர்களாக இருக்கட்டும், இது போக இவங்களே சேனல்ஸ் வச்சிருக்கிறாங்க, இவங்களே மீடியாக்கள் வச்சிருக்கிறாங்க. இதற்கு செலவிடப்பட்ட தொகை மட்டும், கணக்கில் வந்த தொகை மட்டும் இவ்வளவு தொகை. கணக்கில் வராததெல்லாம் நம்மளால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. பிஜேபியினுடைய IT wing வந்து எந்த அளவுக்கு வட மாநிலங்களில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு காலகட்டங்களில் வெறுமனே சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய அந்த லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைபரு, ஃபாலோவரை வச்சு வளர்ந்த கட்சி பிஜேபி, மோடியினுடைய குரூப்ஸ் அப்படிங்கிறதுல சொன்னால் அதில் எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நன்கொடை, இந்த எலக்டரல் பாண்டு, எலக்டரல் ட்ரஸ்ட் மூலமாக கடந்த 12 ஆண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும் எவ்வளவு பெரிய அளவுக்கு வருமானத்தை ஈட்டுனாங்க அப்படிங்கிறதுல பல வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கிறோம், பல ஊடகவியலாளர்கள் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த விவகாரம் வந்து எதை உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 240 இடங்களை தான் நாடாளுமன்ற தேர்தலில் 2024 இந்த பாஜக அரசு வெற்றி பெறுகிறது. இவ்வளவு பெரிய தொகை செலவு பண்ணியும் தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுக்கிட்டும், விசாரணை அமைப்புகளை கையில வச்சுக்கிட்டும், கூட்டணி கட்சிகளை கையில வச்சுக்கிட்டும் 240 இடங்களை வெற்றி பெற்று கூட்டணி கட்சிகளுடைய தயவுகளில் தான் பாஜக மோடி அவர்கள் ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஸோ இது எதை காட்டுது அப்படிங்கிறது, மக்கள் இவர்களை புறந்தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத தான் காட்டுது. ஏன்னா வளர்ச்சி, டெவலப்மெண்ட்டு, வளர்ந்த தேசம், மனித வளர்ச்சி, இண்டஸ்ட்ரியல் வளர்ச்சின்னு டெவலப்மெண்ட்டு, ப்ராக்ரஸ் அடிப்படையாக வச்சு தான் இவங்க பிரச்சாரம் பண்ணி ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் வந்ததுக்கப்புறம் இவர்கள் என்ன பண்ணாங்க, ஊழலை ஒழிக்க போகிறேன், ஊழலை ஒழிச்சு என்னெல்லாம் பண்ண போகிறேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் எதுவுமே இன்னைக்கு நடக்கலை.
இன்னைக்கு மக்கள் மத்தியில் அப்பட்டமாக வெட்ட வெளிச்சமாக இவர்கள் செய்யக்கூடிய ஊழல்களும் இவர்கள் செய்யக்கூடிய பித்தலாட்டங்களும் எக்ஸ்போஸ் பண்ணப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனாலும் இப்போவும் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா போலரைஸ் எங்கெல்லாம் வந்து மத கலவரங்களை தூண்டணும், எங்கெல்லாம் இது பண்ணணுமோ அதையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் சில விஷயங்கள்ல இருந்து சில செய்திகள் வந்து டைவர்ட் ஆகும். இது எல்லாத்தையும் பண்ணி ஓரளவுக்கு கை கொடுக்கல அப்படிங்கிற உடனே தான் எஸ்ஐஆரை கையில் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. ஸோ இது ஒரு வகையில் இவ்வளவு பெரிய சம்பவங்கள் நடந்தாலும் ஒரு ப்ராமிசிங்கான ஒரு ஹோப்பை வந்து எதிர்கட்சிகளுக்கு கொடுக்குது. ஆனால் இதையே வந்து எதிர்கட்சிகள் வந்து நம்பி மெத்தனமாகவும் இருக்கக்கூடாது. எப்படி 2014க்கு முன்பு பிஜேபி அக்ரஸிவா அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் ஆட்சியை எதிர்த்து அவர்களுடைய குறைகள் எல்லாம் மக்களிடத்தில் எடுத்துட்டு போய் தெருவில் இறங்கி போராட்டம் பண்ணாங்களோ, அது மாதிரி காங்கிரஸ் கட்சியும் அதனோடு இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகளான மற்ற மாநில கட்சிகளும் மக்கள்கிட்ட போய் கனெக்ட் ஆகி மக்களுக்குடைய குறைகளை அறிஞ்சு மக்களுடைய மனதை வென்றா மட்டும்தான் தேர்தலில் தொடர்ந்து நிற்க முடியும். தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.